முப்பத்தி ரெண்டு காய் பதார்த்தத்தையும் பாட்டா எழுதியிருக்கிறார்.
ஆமா, அது பாடினாதானே உங்களுக்கு பூரா தெரியும்.
அதை அதை பாடி காட்டினால் தானே மக்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாயா?
அறுசுவையும் எனக்கு இப்ப வைத்திருக்கின்றாய்.
உண்மைதான்.
அது என்னென்ன எனக்கு நீ வைத்திருக்கிறாய் இப்ப பாடினாதானே தெரியும்.
ஆகட்டும் நாராயணா, ஆகட்டும் பரந்தாமா.
ஆகட்டும் ஆகட்டும்.
கோவிந்தம்மே ஹரிஹரி கோவிந்தமே கோபாலா ஹரிஹரி எனை ரட்சிப்பாம். ஹரிஹரி எனை ரட்சிப்பாம். நாராயணா, ஆவலாய் மூன்று மூடம் மகளம் அது கொண்டியா, அன்பான வாழையில எதிர பரப்பியா, சீரக சம்பா நெல் ஆயிரம் பெண்காலா, சிதறாமல் பதறாமல் பச்சரிசி குத்தியா, ஆவின் பால் கூட விட்டு தலகண்ணம் செய்து அன்பான புளி என்ன தயிர் அன்னமாக, அரைக்கீரை சிறுகீரை பெருக்கீரை முசை, ஆவல்லி காவல்லி பெருவல்லி கூட, அவரக்கா முருங்கக்கா வெண்டக்கா சாம்பார், அன்பான வட தோசை பாயாசம் அப்பளம், முக்கானியுடானே முகந்தானே படைத்த, மாப்பில வாழையும் முகந்தானே படைத்த, அவர் போரி கடலையும் அன்பாய் படைத்தேன், ஆயிரம் தேங்காயை அன்பாய் உடைத்து யூபதை வேதியும் உனக்கு நான் கொடுத்தேன்.
விதுரா
நாராயணா, அவலாய் மூன்று முழம்.
விதுரா, ஆவலாய் மூன்று முழம் மகனம் அதை கொண்டு
அன்பான வாழை இலை சிறுக சம்பா
எதிரே பரப்பி சீரக சம்பா நெல் ஆயிரம் தென்கலம். சீரக சம்பா நெல் நீ பார்த்திருக்கிறியா?
நாம பார்த்தது இல்லைங்க.
இந்த மாதிரி பெரியோர்கள் பார்த்திருப்பாங்க.
ஆமா.
எனக்காக ஆயிரம் தென்கலம் சிதறாமல் பதறாமல் பச்சரிசி குத்தி ஆவின் பால் குழவிட்டு தலைகை அன்னம் செய்து இப்படி ஆயிரம் மல்லர்களை விட்டு எனக்காக முப்பத்தி ரெண்டு காய் பதார்த்தத்தோடு எனக்கு படையல் போட்டிருக்கின்றாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
விதுரா,
நாராயணா,
இத்தனை காய் பதார்த்தத்தோடு எனக்கு படையல் போட்டிருக்கின்றாய்.
ஆ இங்க யார் யார் சொன்னாலும் சரி.
இதுல சரி, இதுல என்ன வைத்தால் சாப்பிடலாம்?
முப்பத்தி ரெண்டு பதார்த்தம் வைத்தாகிவிட்டது.
ஆமா, இதுல என்ன வைத்தால் சாப்பிடலாம்?
இதுல
பணத்தை வச்சா சாப்பிடலாம்.
எனக்கு ஆ ஆ
நாராயணா, அந்த அம்மையார் சொன்னாங்களே இது மாதிரி முப்பத்தி ரெண்டு பதார்த்தத்தோடு அரிசுவையோடு வைத்து படுத்தாகிவிட்டது.
சரி,
இதுல இன்னும் என்ன வச்சா சாப்பிடலாம் என்று கேட்டாயே, அந்த அம்மையார் சொன்ன மாதிரி உங்கள் மனதை வைத்தாய் சாப்பிடலாம்.
எனக்கு மனம் கிடையாது.
நாராயணா, நான் என்ன தவறு செய்து விட்டேன்? பாவி ஆகிவிட்டானா, துரோகி ஆகிவிட்டானா பரமாத்மா? முப்பத்தி ரெண்டு காய் பதார்த்தத்தோடு அன்னம் ரெடி ஆகிவிட்டது. உண்பீர் உண்பீர் என்று முப்பத்தி ரெண்டு அறுசுவையோடு ரெடி ஆகிவிட்டது. நாராயணா, இது சாப்பிடுவதற்கு மனம் இல்லை என்று சொல்லிவிட்டாயே, நான் பாவி ஆகிவிட்டேனா, துரோகி ஆகிவிட்டேனா? நாராயணா,
விதுரா, துரோகிதானி.
நாராயணா,
அது என்ன தெரியுமா?
புரியவில்லையே பரமாத்மா.
எனக்காக முப்பத்தி ரெண்டு காய் பதார்த்தத்தோடு படையல் செய்தாய்.
ஆமா.
நீ சாப்பிடக்கூடிய பில்லரிசி கஞ்சி எனக்காக வைத்தாயா?
என்னங்க
என்னையா முப்பத்தி ரெண்டு பதார்த்தம் அத்தனை வார்த்தை படுத்திருக்கு.
ஆமா.
இதெல்லாம் தேவை கிடையாது. நீ சாப்பிடுவது புல்லரிசி கஞ்சி.
ஆமா.
அந்த புல்லரிசி கஞ்சி கொஞ்சம் கொண்டு வந்து
எனக்கு வைத்தாயா?
நாராயணா, நீ வருவதற்கு சற்று முன்பதாகத்தான் இருந்த பழைய கஞ்சை நான் சாப்பிட்டு விட்டு முந்தைய கழுவி கமுத்து வைத்து வந்து விட்டேன் நாராயணா.
விதுரா, எனக்கு பசி அதிகமாக இருக்கின்றது.
பரமாத்மா
நான் கேட்டேன் இல்லையா?
ஆமா.
அந்த மொந்தையில கழுவி கவுத்துன்னு சொல்றிய, அதுல ஒரு பருக்கை ஒட்டி கொண்டிருக்கின்றது.
ஆ
ஆ ஆ
நான் பசின்னு கேட்டேன் இல்லையா? அந்த மொந்தையில கஞ்சி ஊறி இருக்கின்றது.
ஓஹோ.
அந்த மொந்தைய போய் பார், கஞ்சி ஊறி இருக்கும். அந்த கஞ்சி கொண்டு வந்தா கொடுத்தாதான் உணவு அருந்துகிறேன்.
பரிபூரணா, எல்லாமும் திருவிளையாடலா நாராயணா. நான் மொந்தைய கழுவி கமுத்து வைத்த மொந்தையில் கஞ்சி ஊறி இருக்கதே ஜனார்தனா, எல்லாமும் திருவிளையாடலா பரமாத்மா.
ஓ
இப்போ பொதுமக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னன்னு சொன்னா,
ஆ ஆ
இது என்ன ஊரு?
இதா
சேப்பரம்பட்டி.
தேப்பரம்பட்டு.
சேப்பரம்பட்டி கிராமத்தில் வருடம் தவறாமல் இந்த பாஞ்சாலி அம்மனுக்காக அபிஷேக ஆராதனை செய்து வருடம் தவறாமல் பூஜை செய்து கொண்டு எதற்காக செய்கின்றார்கள்?
ஆ ஆ ஆ ஓ ஆமா ஆமா ஆமா
இந்த ஊர் செழிக்க வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நோயற்ற வாழ்வும் குருவற்ற செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று வருஷம் தவறாமல் இந்த பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆமா ஆமா ஆ
இங்க பார்க்க வந்திருக்கிறாங்களே இந்த தெருக்கூத்தை, இங்க பார்ப்பவர்களுக்கும் அயலூரில் இருந்து வந்து பார்க்கின்றார்களே அவர்களுக்கும், இதை பார்த்துவிட்டு அடுத்தவரிடம் சொல்கின்றாரே அவர்களுக்கும், காதாலே கேட்கின்றார்களே,
ஆ ஆ ஆ இங்க வந்தவெல்லாம் கொடுத்து வச்சுக்கணும் சொல்லுங்க.
ஆஹ் இப்போ
ஆ
அப்புறமேட்டு அப்புறம் அது
இங்க நாடகம் பார்க்க வந்திருக்கிறவங்கள அத்தனை பேர்களும் கொடுத்து வைத்தவர்கள்.
கொடுத்து வைத்தவர்கள்.
எப்படி?
அதனுடைய கருத்து என்னன்னு கேட்டா, இப்போ பகவானுக்கு முப்பத்தி ரெண்டு கதா பதார்த்தத்தோடு படிச்சு வச்சாச்சு.
ஆமா ஆமா,
ஆனா புல்லரிசி எதற்கு கேட்டாருன்னு சொன்னா, எனக்கு இருப்ப எனக்கு இருப்பதோ
ஏற்கனவே கும்மவியாதி இந்த விதுரனுக்கு கும்மவியாதி நீக்க வேண்டும்.
ஆ
அதற்காக அவன் சாப்பிடக்கூடிய பிள்ளை கஞ்சி நான் வாங்கி சாப்பிட்டு அந்த நோயை நான் பெற்றுக் கொண்டு
புசிக்க போகின்றேன்.
சரி, அது அப்புறம்.
இனிமே இன்னையிலிருந்து அவனுக்கு நோயே இருக்க போறது கிடையாது.
அது
அதனாலதான் அந்த புல்லரிசி கஞ்சி நான் கேட்ட காரணம்.
ஆனா பகவான் இந்த இலையில இந்த புல்லரிசி கஞ்சி ஊத்துறாருன்னு வச்சுக்கிறாரு.
ஆ ஆமா
இப்ப இப்ப ரெண்டு கைக்கு வச்சு
ரெண்டு கை இருக்கு, புல்லாங்குழல் வச்சிருங்க.
ஆமா. ஆ ஆ இந்த பக்கம் நிற்கும், முன்னும் முன்னும் இப்படி போகும்.
இப்போ இதுல கஞ்சி ஊத்துனா எப்படி போகும்? அப்ப இன்னும் இரண்டு கரத்தை உற்பத்தி செய்து உற்பத்தி செய்து சதுர்புஜ சேவை காட்சி கொடுத்து நான்கு கரத்தோடு திறம் தீரை கோதண்டம் கவுத்து மாமணி கொண்டிருக்கக்கூடிய பஞ்ச ஆயுதம் தரித்து லட்சுமி கடாட்சத்தோடு அவனுக்கு காட்சி கொடுத்து அவனுடைய கும்ப வியாதியை நீக்க வேண்டும்.
இன்னும் இரண்டு கரத்தை உற்பத்தி செய்து நான்கு கரத்தோடு சங்கு சக்கரம் கதை லட்சுமி கடாட்சத்தோடு இங்க இருப்பது எல்லாருக்கும் கொடுக்க போகின்றாய்.
ஆமா, ஏற்கனவே மும்மூர்த்தி தேவர்கள், கின்னரர், கம்புருடர், கருட காந்தர்வர் யாவற்ற மாணவர்களும் அந்த பகவான் எம்பெருமான் நாராயணன் விதுரன் குடிசையிலே காட்சி கொடுக்க போகிறார் என்று தெரிந்த தேவர்கள் அத்தனை பேரும் ஈயாவும் எறும்பாவும் உருவத்தை மாற்றி வெகு காலம் காத்துக் கொண்டிருக்கின்றார்களாம்.
அதனால் அதான் விதுரனுடைய குடிசையில்
தேவர்களே உருவத்தை மாற்றி ஈயாவும் எறும்பாவும் உருவத்தை மாற்றி இருக்கும் போது அப்ப நீங்கள் இங்க பாக்குறீங்களே அத்தனை
ஆமா
நீங்க தான் கொடுத்து வைத்தவர்கள்.
பேரும் நீங்க தான் கொடுத்து வைத்தவர்கள்.
அது சரி.
அதனாலதான் அந்த நற்செய்தி பொதுமக்களுக்கு நற்செய்தி சொல்ல
அப்ப
அதனால்
காரணம்.
தேவர்களே இருக்கும் போது நீங்க இந்த சதுர பூஜையை பார்க்கறீங்கன்னு சொன்னா நீங்க எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள்.
ஆமா,
அதனால்
அததான்
அதனால் நான் குடிக்கும் போது
இந்த கஞ்சை ஊற்றி கருப்படை ஏற்றி தேங்காய் உடைக்கும் போது பூரா பேரு பக்கத்தூர் கேட்கணும்.
கோவிந்தா என்று சொல்ல வேண்டும்.
என்ன அன்னைக்கு?
எல்லாமே கும்பலா கோயில போகணும்.
டேய் கோவிந்தான்னு சொன்னா டேய் செய்த பாவம் போய்விடுமா?
கோவிந்தா சொல்லணும். ஓ ஆமா
உங்க ஊர்ல ஒருத்தன் அவன் பையனுக்கு கோவிந்தன் பேர் வச்சான்.
ஆமா
சாமியே இல்லைன்னா அவனுக்கு ஒரு பையன் பிறந்தான்,
சாமியே இல்லைன்னு சொன்னா அவனுக்கு ஒரு பையன் பிறந்தான், அந்த பையனுக்கு கோவிந்தன் பேர் வச்சுட்டாங்க.
பாட்டுக்காரன் வச்சான்.
ஆமா, அப்ப சாமியே இல்லைன்னு சொன்னா பாரு, அவனுக்கு அந்த யம பிடிக்க வந்துட்டான்.
ஆ ஆமா அது
ஏன்னா வெகு காலம் இருந்தா உயிரை பிடிக்க போறான். அவன் யம வந்து நின்னா பாரு, சாவ போறவனுக்கு எப்பயுமே யம வர்றது தெரியுமா?
ஆமா.
அப்ப சாமியா இல்லைன்னு சொன்னானே, அவனுக்கு முன்னால யம வந்து நின்னு விட்டான். அப்ப என்ன செய்தான்? ஒண்ணுமே பேச முடியல. மவனை கூப்பிட்டான், கோவிந்தா.
யார கூப்பிட்டான்?
மவனை கூப்பிட்டான்.
அவன் மகனை கூப்பிட்டான். அவன் மகன் பேர் கோவிந்தன்.
ஆஹ் அவன் மகனை தான் கூப்பிட்டது.
அப்ப மவனதான் கூப்பிட்டா கோவிந்தான்னு. உடனே என்னதான் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு நான் என்ன செய்தேன், தங்கி சக்கரம் கையில் வச்சிருந்தேன் இல்லையா, அது அப்படியே பூரா போட்டுட்டு நேரா என்னதான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து நின்னேன். இத பார்த்துட்டான் யமன். ஏற்கனவே மார்கண்டனுக்காக சிவபெருமான் நம்மளை வச்சாரு.
ஆமா.
அப்ப வச்சு கீழே பூமியில கொண்டு விட்டாரு. பகவான் திருட்டு பையன் நம்மள உயிரோடு விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்த வழியே போயிட்டானோ யாரு அந்த யமன்.
ஆ.
அப்ப கோவிந்தான் சொன்னா ஒரே வார்த்தை கோவிந்தான் சொன்னா செய்த பாவம் போகி விடுமா.
ஒரே வார்த்தை, ஆமா
அதனால கற்பூரம் கொளுத்தி.
அதை விட இங்க கூத்தாண்டவருக்கு திருவிழா நடக்குது, கோவிந்தா தானே கூப்பிடுறாங்க.
ஆமா ஆமா,
பாஞ்சாலி அம்மையாருக்கு திருவிழா நடக்குது.
கோவிந்தான் தான் கூப்பிடுறாங்க.
அதனால் கோவிந்தா ஆ அது சரி,
அத என்று சொன்னால் செய்த பாவம் போய் விடுமா.
ஒரே ஒரு ஆள் கூட கோயிந்தா போட சத்தமா போடணும்.
அது ரைட்டு.
ஆமா,
ஐயா இப்போ மாலை இந்த வேஷ்டி இதெல்லாம் போடுங்க.
சேப்பாரம்பட்டில் சேப்பாரம்பட்டில் என்னப்பா நீங்க கோயிந்தா சத்தம் கேட்டு அங்க அங்க கேட்கணும்.
மாலை போடுங்க, வேஷ்டி போடுங்க.
அது மாதிரி சத்தம் போடணும். இப்ப ஏன் எல்லாரையும் இழுத்து போடு. இந்தாண்ட வா, இந்தாண்ட வா, இப்படி வா.
சரிங்கடா கம்முனு.
போடு, முதல்ல வேஸ்ட் போடு,
அந்தாண்ட போய் கூட போடுங்க. டேய்
டச் பண்ணாத போடு, போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, விச்சு போடாத, அப்படியே மட்டும் போடுறாங்க பாருங்க. அப்படியே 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 போடு, வாங்கி போட்டு அளவுக்கு போட்டு ஆமா,
அவன் போட்ட நம்ம போறாங்க, அவருக்கு போறாங்க, போட்டு அவருக்கு
தேங்காய் உடைங்களாப்பா, நம்ம ஆளுங்க ஒரு ஆளு. எல்லாரும் பையன் போடுங்க.
இரு இரு, நாங்க சொல்றோம்.
இருப்பா இருப்பா,
ஏங்க தேங்காய் கோயிலுக்கு தூக்கு, யாரு
இரு, சாமி கும்பிடணும்.
சரி சரி, கையில வை.
ரைட், யார் யாருன்னா
முதல்ல ஏற்று கல்படி ஏற்று, நிக்கிறேன். ஏற்று நான் வச்சுக்கிறேன்.
ஏத்தி நிக்கிறேன்.
கற்பூரம் ஏற்றும் போது இங்க கோயிந்தா போடுறதுக்கு அந்த மெயின் ரோடு கேட்கணும் சத்தம் இருக்கிற எல்லாமே கோயிந்தா போடலாம்.
ஆமா,
சுவாமி சாமி.
தேங்காய் உட, தேங்காய் உட.
போ, டக்குன்னு போ.
நீ வா, நீ எல்லாம் கொஞ்சம் அப்பா
இடைய வந்து எல்லாம் போட்டு வாங்க, இடைய வந்து.
கோவிந்தா.